ஹலோ வீவர்ஸ், நாற்பத்தி ரெண்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த மே மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக பல முக்கியமான திருப்பங்களானது விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது. அதாவது பதற வைக்கக்கூடிய இந்த ஒரு மே மாதத்துல தேள் போல கொட்டக்கூடிய நேரமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைய போகிறதா, இல்லை என்றால் எல்லா நன்மைகளும் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மே மாதம் அமைய போகுதா என்பது குறித்த தகவலை தான் நாம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகளானது வரும்போது தான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தா, அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்திருந்தா நமக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனையை நம்ம தவிர்த்து இருக்கலாமே அப்படின்னு நம்ம பல முறை யோசித்து இருப்போங்க. அந்த வகையில தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது தான் வருகின்ற இந்த மே மாதமானது கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு மே மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்துல தான் விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது, நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால மே மாதம் சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே மாதத்துல விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு சுகஸ்தானத்துல சனி, பஞ்சமஸ்தானத்துல புதன், ராகு மற்றும் செவ்வாய் என மூன்று கிரகங்களும், ரணருண ரோகஸ்தானத்துல சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் என மூன்று கிரகங்களும், லாபஸ்தானத்துல கேது என கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் ஏற்பட்டு இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் வைத்துதான் விருச்சிக ராசி நேயர்களுக்கான பலன்களானது கணிக்கப்பட்டு இருக்கு. விருச்சிக ராசி நேயர்களே, அதாவது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதமானது பண வரவானது அதிகமாகின்ற ஒரு மாதமாக அமைய போகிறது. எதிர்ப்புகள் நீங்கி எதிலுமே உற்சாகமானது உண்டாக போகிறது. மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள். நண்பர்களுடைய சேர்க்கையும் அவர்களின் மூலமாக சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இது வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க.
இன்னுமே நம்ம டீட்டெயிலாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கை, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைஞ்சிருக்கு, இன்னும் என்ன மாதிரியான முயற்சிகளை செய்துட்டு வந்தால் தொழிலில் அவங்க எதிர்பார்க்காத அளவிலான பெரிய லாபத்தை இந்த மே மாதத்தில் பெற்றுக்கொள்ள முடியும், குடும்பத்தில் தற்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்கா. ஏன்னா குடும்பத்தில் தான் பார்த்தீங்கன்னா சில மாத காலமாகவே பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சண்டை சச்சரவுகளும் மனஸ்தாபங்களும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த ஒரு பிரச்சனைகளானது இந்த மே மாதத்திலாவது தீர ஆரம்பிக்குமா? ஆரோக்கியத்துல முன்னேற்றமானது கிடைக்குமா? படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய கெரியர் வைத்து பார்க்கும்போது இனி வரப்போகின்ற இந்த மே மாதத்துல தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபத்தை கிடைக்க பெறுகின்ற ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகுதுங்க. அதாவது உங்களுடைய மெயின் பிஸ்னஸ் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, சில புதிதாக சில விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணி வச்சுருப்பீங்க. அதன் மூலமாக பெரிதளவுக்கு நன்மைகளோ லாபமோ கிடைக்கலங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இருக்கின்ற அது தொடர்பான விஷயங்கள்ல இருந்து இப்போது பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்துல உங்களுக்கு லாபமானது கிடைக்க போகிறது. ஸோ தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த நேர காலத்தை தான் நீங்கள் தவற விட்டுறக்கூடாதுங்க. இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாளுமே நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு மடங்காக லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இப்போது கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குங்க. இந்த நேர காலத்தை தான் நீங்களும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொண்டு நீங்களும் ஒரு படி முயற்சியை போடும் அது போடும்போது இந்த இரண்டுமே, அதாவது உங்களுடைய முயற்சி பிளஸ் கிரகங்களுடைய அதிர்ஷ்டம், இந்த இரண்டுமே சேர்ந்து உங்களுக்கு அபரிவிதமான லாபத்தை பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக கொடுத்துடுங்க. வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன்களை பெற்றுத்தரக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேண்டிய உதவிகளானது உங்களுடைய மேலதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய பொறுப்புகளானது ஜாஸ்தியாகும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகளும் தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த நேர காலத்துல அவங்களுடைய ஜாதக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா குருவுடைய அமைப்பு நல்லா இருக்கும் பட்சத்துல பார்த்தீங்கன்னா இன்னுமே அவங்க தொழில் ரீதியாக உச்சத்திற்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அதாவது குடும்பத்துல வாழ்க்கை துணை மூலமாக மகிழ்ச்சியானது உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. திருமணமாகி ரொம்ப நாட்கள் ஆகியுமே குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு தவித்து கொண்டு இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைத்து இருப்ப இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து மருத்துவமனைக்கு சென்று வருவதன் மூலமாக சில நல்ல சந்தோஷமான சில விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கடந்த காலத்தில் ஆரோக்கிய ரீதியாக சின்னதாக பிரச்சனை இருந்திருந்தாலுமே அது எல்லாமே இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சரியாக கொடுங்க. அந்த அளவுக்கு தற்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலுமே உஷ்ணம் சம்பந்தமான நோய் வரக்கூடும் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சம்மர் சீசனாக இருப்பதால் பார்த்தீங்கன்னா லிக்விட் ஐட்டமாக அதிகமாக சாப்பிடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உஷ்ணத்தை கொஞ்சம் குறைக்க செய்யுங்க. எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படியாக நடந்து கொள்வார்கள். வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்துக்கோங்க. பெண்களுக்கு தாராளமாக பணம் செலவு செய்து தேவையானவற்றை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். மனதில் உற்சாகமானது இருக்கும். தேவையான உதவிகளானது மற்றவர்களிடம் இருந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கலைத்துறையில இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் உயருங்க. விரும்பிய பதவி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். அரசியல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு தீவிர முயற்சிகளின் பேர்ல புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்க கொடுங்க. உங்களுடைய திறமைக்கு ஏற்ப புகழும் பாராட்டுகளும் கிடைக்காமல் போகலாம். இருந்தாலுமே இதற்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. உங்களுடைய திறமைக்கு ஏற்ப நிதி ரீதியான ஒரு நல்ல மாற்றமானது ஏற்படும். என்ன புகழ் தான் மற்றவர்களிடம் இருந்து கிடைக்காது. இருந்தாலுமே இந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா போக போக உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும். கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளானது உங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் இருந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. மொத்தத்துல விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல மட்டும் சின்ன சின்ன இடங்கள்ல ஆரோக்கிய ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வந்தா போதுங்க. மற்றபடிக்கு பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏதும் வரப்போவது கிடையாது. விருச்சிக ராசி அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மே மாதமானது தொழில் நிமித்தமாக நீண்ட தூரம் பயணம் போக வேண்டியதாய் இருக்கக்கூடும். எதிரிகள் வகையில அசட்டையாக இருத்தல் கூடாதுங்க. கலைத்துறையினருக்கு முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். ஆனாலுமே பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டுக்கள் கிடைக்கும். பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீர்கள். பின்தங்கிய நிலை இருப்பவர்கள் முன்னேற்ற பாதையில செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த மே மாதம் அமைய போகிறது. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மே மாதம் தாயுடைய உடல் நலன்ல அக்கறை காட்டுங்க. உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வளர வரலாம் என்பதால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலை ஏற்படலாம். நல்ல பணப்புழக்கம் இருக்கும். எடுத்த காரியம் அனுகூலத்தை கொடுக்கும். மதிப்பு மரியாதை சீராக கிடைக்குங்க. வீண் விவகாத விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக மறையும். பிரிந்து இருந்த குடும்பமானது மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அளவுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
விருச்சிக ராசி விசாகம் நான்காம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் கவனமாக வேலைகளை செய்யாவிட்டால் மேலதிகாரிகள் அதிருப்திக்கு ஆளாக நேரிடலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் ஏற்படும் நிலை உருவாகலாம். பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லதாக இருக்க கொடுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏதும் கிடையாதுங்க. மேலும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு வர நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நடக்க கொடுங்க. மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயருங்க. செல்வம் சேர்க்கையானது உண்டாகும். ஸோ உங்களுக்கான ஒரு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே பதினொன்று மற்றும் பன்னெண்டு கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஐந்து மற்றும் ஆறாம் தேதி. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.